திருப்படல்கள் நூற்று பத்தொன்பது ஒன்பதிலிருந்து பதினாறு முடியே இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்துக் கொள்வது எவ்வாறு உன் வாக்கை கடைப்பிடிப்பதால் அன்றோ முழு மனதோடு நான் உம்மை தேடுகின்றே உன் கட்டளைகளை விட்டு என்னை விலக விடாதேயும் உமக்கு நான் பாவம் செய்யாதவாறு வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளே ஆண்டவரே நீ போற்றுதற்குரிய எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தரலாம் உன் நின்று வரும் நீதி தீர்ப்புகளை எல்லாம் என் இதழால் எடுத்துரைக்கின்றேன் பெரும் செல்வத்தில் மகிழ்ச்சி அடைவது போல் நான் உம் ஒழுங்குமுறைகளின்படி நடப்பதில் மகிழ்ச்சி உன் நியமங்களை குறித்து நான் சிந்திப்பேன் உன் நெறிகளில் என் சிந்தையை செலுத்துவேன் உன் விதிமுறைகளில் நான் மகிழ்ச்சி உன் வாக்குகளை நான் மறக்க மாட்டேன்